இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல டிவி நிகழ்ச்சியில ஒளிபரப்பாகிட்டு வந்த மௌனராகம் சீரியலோட ரெண்டாம் பாகத்துல ஹீரோவா நடிச்ச சல்மானுல் தன்னோட காதலை சமூக வலைதள பக்கத்துல அறிவிச்சிருக்காரு. தற்பொழுது சின்ன திரையில நடிக்கிற நடிகர் நடிகைகள் திருமணம் செஞ்சுக்கிறது வழக்கமாகிடுச்சு. அந்த வகையில பார்த்தா மெட்டி ஒலி நாடகத்துல நடிச்ச சேத்தன் தேவதர்ஷினி, சரவணன் மீனாட்சி தொடர்ல நடிச்ச செந்தில் ஸ்ரீஜா, ராஜா ராணி சீரியல்ல நடிச்ச ஆலியா மானசா சஞ்சீவ், திருமணம் சீரியல்ல நடிச்ச சித்து ஸ்ரேயா போன்றோர் சீரியல்ல காதலிச்சு நிஜத்திலையும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ சல்மானுல் மேகா மகேஷ் ஜோடி இணைஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மலையாளத்துல ஒளிபரப்பான மிழி ரெண்டிலும் அப்படின்ற தொடர்ல ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியல்ல நடிச்ச பொழுது சல்மானுல் கூட ஏற்பட்ட நட்பு நாளடைவுல காதலாகவும் மாறியிருக்கு. தங்களோட நடிப்புல எந்த அளவுக்கு பிஸியா இருந்தாலும் அவங்க சமூக வலைதள பக்கத்துலயும் ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரோட காதலை அதிகாரப்பூர்வமா சல்மானுல் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரசிகர்களுக்கு அறிவிச்சிருக்காரு. அந்த பதிவுல அவர் குறிப்பிட்டிருக்கிறது, எங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி, அன்பு, அக்கறை, ஏற்ற இறக்கங்கள், துன்பங்கள், பயணங்கள்னு எல்லாமே பகிர்ந்து கொள்ள முடிவு செஞ்சிருக்கோம். எங்களுக்கு ஆதரவளிக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.